நான் இளமையிலிருந்தே என்னுடைய புத்தகங்களை எடுத்து நான் படிக்க ஆரம்பித்த நாள் முதலாக நான் மிக விரும்பி காதலித்து படித்தவர்கள் இரண்டு பேரினுடைய புத்தகங்கள் தான். ஒன்று மகாகவி பாரதியார், மற்றொருவர் விவேகானந்தரினுடைய நூல்கள். எனக்கு விவேகானந்தரினுடைய உருவமும் மகாகவி பாரதியாரினுடைய உருவமும் இரண்டு கண்களைப் போல. வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாளைக்கு அப்படி மனதிற்குள் ஏதாவது ஒரு நிலையில் என்னடா இன்னைக்கு இப்படி இருக்கே அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு பாரதியினுடைய முகம் என்னுடைய மனதிற்கு ஞாபகம் வரும். எந்திரு, எந்திரிச்சு ஓடு, நீ ஜெயிப்பதற்காகத்தான் இந்த உலகம், நீ ஜெயிப்பதற்காகவே பிறந்தவள். அவர் என்னை பார்த்து பேசுவது போலவே என் மனதிற்குள் தோன்றும். அவருடைய முகத்தில் அப்படி ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் சக்தி. ரொம்ப ஒரு அப்படி வேகமா இருக்கிற போது சட்டுன்னு விவேகானந்தருடைய முகத்தை பார்த்தோம்னா பொறுமையா இரு, அமைதியா இரு, ஆழமாக இரு, அது உன்னை மிகவும் உயர்ந்த இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் என்கின்ற விவேகமான ஒரு பார்வை விவேகானந்தரிடத்திலே உண்டு. எப்போது ஒரு மனிதனால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்? எல்லா மனிதர்களாலும் வெற்றி பெற முடியுமா? முடியும். எப்போது முடியும்? விவேகானந்தர் ஆகுவதற்கு முன்பு அவருக்கு நரேந்திரன் என்று பெயர். ஒன்றுமே தெரியாது. பல கேள்விகள் அவரிடத்திலே இருந்தது. பல கேள்விகளோடு பல பேரை அணுகினார். யாரிடத்திலிருந்தும் அவருக்கு சரியான பதில்கள் கிடைக்கவில்லை. ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்கின்ற ஒரு பரம குருநாதரை கண்டார். தன் கேள்வி கணைகளால் துளைத்தார் அவரை. எல்லாவற்றிற்கும் சிரித்து கொண்டே ராமகிருஷ்ணர் பதில் சொல்லுகிறார். என்னால் கடவுளை காண முடியுமா? நீங்கள் கடவுளை பார்த்தேன் என்கிறீர்களே, என்னால் பார்க்க முடியுமா? முரட்டுத்தனமான கேள்விகளை எல்லாம் அவர் கேட்கிறார். சிரித்து கொண்டே அதற்கு பதில் சொல்லுகிறார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவரிடத்தில் சொல்லுகிறார், என்றைக்கு உன் மனதில் இருக்கிற அச்சம் நீங்கி நீ தெளிவு பெறுகிறாயோ அன்றைக்கு உன் வாழ்க்கையின் இலக்கை உன்னால் சரியாக அடைய முடியும் என அவருக்கு உபதேசிக்கிறார். இளமையிலிருந்து அவருக்கு இந்த உபதேசம் அப்படியே மனதில் பதிந்து விடுகிறது. விவேகானந்தர் அப்படியே வருகிறார். ஒவ்வொரு ஊராக பயணம் செய்து கொண்டே வருகிறார். வருகிறவர் கன்னியாகுமரியினுடைய கடற்கரையிலே வந்து நிற்கிறார். ஒரு சிறிய பாறை அவருடைய கண்களுக்கு தெரிகிறது. குழந்தைங்க எல்லாம் போயிருப்பீங்க. விவேகானந்தர் பாறைன்னு இன்னைக்கு நம்ம சொல்றோம். அன்னைக்கு வெறும் பாறை. அந்த வெறும் பாறையை அவருடைய தன் கண்களால பார்க்கிறார். அங்க போய் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணினா நல்லா இருக்குமே அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஆனா அவருக்கு மனசுக்குள்ள ஒரு பயம், ஒரு அச்சம். என்ன அச்சம் தெரியுமா? அவருக்கு தண்ணினா பயம்.
இளமையிலிருந்து அவர் பயப்படுற ஒரே விஷயம் என்னன்னா தண்ணி. இப்ப கண்ணுக்கு முன்னாடி ஒரு சமுத்திரம் இருக்கு. சமுத்திரத்துல எவ்வளவு பெரிய தண்ணி இருக்கும். இந்த தண்ணியை பார்த்து அப்படியே ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம், அந்த பாறைக்கு நான் போகணும், இங்க தண்ணி இருக்குது, இதை தாண்டினாதான் நான் பாறைக்கு போக முடியும்னு. அப்ப இந்த படகுல மீன் பிடிக்கிற மீனவர்கள் போறாங்க. அவங்கள கூப்பிட்டு கேட்கிறார், என்னை கொண்டு கொஞ்சம் அந்த பாறையில விட்டுட்டு போறீங்களா அப்படின்னு கேட்கிறார். ஒன்னும் இல்லாத மொட்டை பாறைக்கு ஏங்க போகணுங்கிறீங்க, அங்க என்னங்க இருக்குன்றார். அதெல்லாம் இல்லைங்க, என்னை கொஞ்சம் கொண்டு விட்டுட்டு போயிருங்கன்னார். ஆ நாங்கள் விடுறோம், நீங்கள் வரீங்க வரலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, காலனா கொடுங்க கொண்டு விட்டுட்டு போகிறோம் அப்படின்னார். எவ்வளோ கேட்டார்? காலனா, வெறும் காலனா கேட்குறாங்க. விவேகானந்தர் அழகா உடை உடுத்திருப்பார், நேர்த்தியா ஒரு டர்பன் அழகா கட்டியிருப்பார், அழகா அப்படி கழுத்து மூடின மாதிரி ஒரு நீளமான ஒரு அங்கி உண்டு. அதுல நிறைய பையெல்லாம் இருந்தது. எந்த பையில விட்டு பார்த்தார், அந்த பையில விட்டு பார்த்தார், பை தான் இருந்ததே தவிர காலனா கூட இல்லை. யாராவது நம்புவாங்களா? யாராவது நம்புவாங்களா? ஒரு வீர துறவி ஒரு காலனா கூட இல்லாம நிற்கிறார் கன்னியாகுமரியினுடைய எல்லையில. அவர் சொன்னாரு, என்ன நீ இப்ப கொண்டு விடு, நான் அங்கிருந்து வரும்போது உனக்கு ஏதாவது ஒண்ணு கொடுக்குறேன்னார். அவன் ஒருத்தன் சொன்னா, நீ வருவியான்னே தெரியாதே, அப்புறம் நீ வந்து என்னையா கொடுக்கறது, எங்களுக்கு வேலை கிடைக்க நாங்க போறோன்ட்டு போயிட்டான். நிற்கிறார், பார்க்கிறார், கடலை பார்க்கிறார், பாறையை பார்க்கிறார், கடலை பார்க்கிறார், பாறையை பார்க்கிறார். குருநாதர் சொன்னது அவருக்கு நினைவுக்கு வந்தது. என்றைக்கு உன் மனதில் இருக்கிற அச்சம் நீங்கி நீ தெளிவு பெறுகிறாயோ அன்றைக்கு நீ நினைக்கின்ற ஞானம் உன்னை வந்து சேரும் என சொன்னது அவருக்கு நினைவுக்கு வந்தது. தண்ணினா எனக்கு பயம், இனிமே இந்த பயம் என் வாழ்க்கையில இருக்கவே கூடாது, ஒன்னு நான் இருக்கணும், இல்லைன்னா இந்த பயம் என்கிட்ட இருக்கணும்னு நேரா பொத்துன்னு கடல்ல குதிச்சாருங்க. நீச்சலே தெரியாதவர் கடலில் நீந்தினார். போய் பாறையில் ஏறி உட்கார்ந்து தவம் செய்தார். உட்காரும் போது அவர் நரேந்திரன், அங்கிருந்து எழுந்து வருகிற போது அவர் விவேகானந்தராக எழுந்து வந்தார். என் அருமை மாணவர்களே, உங்களுக்கும் மனதில் அச்சம் என்பது அவரை போலவே நிறைந்திருக்கிறது. டீச்சர்கிட்ட இதை கேட்போமா வேணாமா? கேட்டா நம்மளை மக்கு பிளாஸ்திரின்னு நினைச்சிருவாங்களோ? நாற்பது பேருக்கும் புரிவது போல் பாடம் எடுப்பதற்கு ஆசிரியர்களால் இயலாது. ஒரு ஒரு பாத்திரத்தின் அளவும் வேறுபடுவது போல ஒவ்வொரு மாணவர்களின் புரிந்து கொள்ளுகிற திறமும் வேறுபடும். ஒருத்தருக்கு புரிஞ்சுது இன்னொருத்தருக்கு புரியலைன்னா மற்றவங்களுக்கு முன்னாடி நம்மளை அசிங்கமா நினைச்சிருவாங்களே, நாம போய் கேட்கலாமா? பயப்படாதீங்க, கேளுங்க. அச்சம் என்கின்ற ஒன்றுதான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தடுத்து கொண்டே இருக்கிறது என்பதை தெளிவாக உங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.
பயம் இல்லை அப்படின்னா நீ வாழ்க்கையில எங்க வேணா போலாம், என்ன வேணா செய்யலாம், பயப்படக்கூடாது. நீங்கள் முதலில் மனதில் தைரியத்தை வளர்த்து கொள்ளுங்கள். தைரியம் என்பது வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயம். ஒருத்தட்ட போய் உன்னை கேட்டு வான்னு கேட்கணுமா, நான் போகணுமா, ஏ நீ போடி, என்னையே என்ன பார்த்தாலும் என்னையும் எப்போ பார்த்தாலும் அனுப்புற, ஏ நீ போ, நீ போய் டீச்சர்கிட்ட கேளுறா, என்ன என்ன எப்போ பார்த்தாலும் என்னையே டீச்சர்கிட்ட மாட்டி விடுற, நீ போய் கேளுன்னார். கேட்பதற்கே நமக்கு இன்றைக்கு இவ்வளவு தயக்கம் இருந்தால் வாழ்க்கையில் உங்களை எத்தனை கேள்விகள் இந்த உலகம் கேட்க காத்து கொண்டிருக்கிறது. அத்தனை கேள்விகளுக்கும் எப்படி நீங்கள் பதில் சொல்ல போகிறீர்கள்? எப்படி பதில் சொல்ல போகிறீர்கள்? இந்த உலகம் அவ்வளவு சாதாரணமானதுன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. நீங்கள் நினைப்பது போல சிரிச்சுக்கிட்டே இருக்கிற முகம் இந்த உலகத்துக்கு கிடையாது. இன்னொரு முகமும் இந்த உலகத்திற்கு இருக்குது. சமாளிக்க தெரியணும். எப்படி தெரியணும்? உங்களுக்கு பேச தெரியணும். யாரா இருந்தாலும் பேசுங்க, யாரா இருந்தாலும் கேளுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ கேட்டால் மட்டுமே தான் அது கிடைக்கும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க கேட்கலன்னா கிடைக்கவே கிடைக்காது. இந்த அச்சம் எப்போதெல்லாம் உங்கள் மனதிலே தோன்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் மீசைக்காரரை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். அந்த முண்டாசு கவிஞர் எழுதிய வைர வரிகளை உங்களுடைய மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையேன்னு சொல்லி பாருங்க. உங்களை போன்ற ஒரு தைரியசாலியானவர்கள் இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது. இன்னைக்கு முடிவு பண்ணுங்க, எதுக்கும் நான் பயப்பட மாட்டேன், எதுக்கும் நான் பயப்பட மாட்டேன். அதுக்காக நேரா டீச்சர் வீட்டு பாடெல்லாம் எழுதிட்டேன்னு கேட்டேன், அதெல்லாம் நான் எழுத மாட்டேன். நேற்று தான் ஒரு அம்மா, நீங்கள் தானே கூப்பிட்டு வந்து எங்களுக்கு ஒரு ஸ்பீச் வச்சிங்க, அவங்க தானே சொன்னாங்க எதுக்கும் பயப்படக்கூடாதுன்னார். நான் இனிமேல் யாருக்கும் பயப்பட மாட்டேன். நீங்கள் என்ன என்ன எழுத சொல்கிறது, நான் என்ன எழுதுறது, அதெல்லாம் நான் எழுத மாட்டேன். அது வேலை, அது பயம் இல்லை, அது திமிர். பயம் என்பதற்கும் திமிர் என்பதற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. ஒரு குழந்தைக்கு வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான விஷயம் ரெண்டு. ஒன்று கல்வி, இன்னொன்று ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தில் பணிவு என்பது ஒன்று இருக்கிறது. அந்த பணிவை என்றைக்கும் வாழ்க்கையில் நீங்கள் யாரிடத்திலும் மறந்துவிடக்கூடாது.